ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு உளுந்தை வச்சு ஒரு ஸ்பெஷல் களி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா சிகப்பு அரிசி வந்துட்டு ஒரு கப்பு, கேழ்வரகு ஒரு கப்பு, குதிரைவாலி ஒரு கப்பு, மாப்பிள்ளை சம்பா ஒரு கப்பு, அது கூட பார்த்தீங்கன்னா பூங்கா அரிசி ஒரு கப்பு, அதுக்கப்புறம் 2 கப்பு கருப்பு உளுந்து 2 கப்பு, அது கூட பார்த்தீங்கன்னா ராகியும் ஒரு 2 கப்பு போட்டு நல்லா வறுத்துக்கணும். அது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இப்போ 2 கப் அளவு நம்ம அந்த பொடியை எடுத்துக்கணும். ஒரு கப் அளவு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம 2 கப் அளவு கருப்பட்டி பாலை ஊற்றிட்டு நல்லா கொதித்த பிறகு அது கூட நம்ம கலக்கி வச்சுருக்கிற மாவை நல்லா ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்கணும். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சுக்கு பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறிக்கிட்டே வந்தோம்னா நல்லா திக்காயிரும். நல்லா ரெடியான பிறகு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம். இந்த இது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கும் சரி எல்லாத்துக்குமே பிடிக்கும். இந்த களி வீட்டில் பெண் குழந்தைகளுக்கும் குழந்தை பெற்றவங்களுக்கும் ரொம்பவும் நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, thank you friends.